ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
கோழிலாம் வளர்க்குறாங்க.
ராமேஸ்வரம் அக்காள் மடம். எங்கள் அம்மாச்சி வீட்டில் செடி, மரம், கொடிகள், அப்புறம்
முறுக்கி பார்த்தா
அதை பறிச்சு தான் வேணும்.
ஆட்டுக்குட்டி, அப்புறம் கோழி, இதெல்லாம் வீடியோ எடுத்திருந்தேன்.
ஏய் பறிச்சு சாப்பிடலாமா ஒன்று?
ஒன்று ஒன்று மட்டும்.
உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
Video நான் கொடுக்க மாட்டேன்.
தோட்டக்காரங்க பெருசா.
இந்த வீட்டு பொண்ணு தான் வந்து.
இது என்னது, மருதாணியா?
முல்லைப்பூ, முல்லைப்பூ தானேப்பா?
இது மருதாணியா?
மருதாணி இல்லை, மாதுளை.
ஆமா,
இங்கே பாரு, ஆடு பாரு, ஆட்டுக்குட்டி என்ன பண்ற?
இது மருதாணி. மருதாணிக்கா.
மருதாணி இல்லம்மா, மாதுளை. அங்க பாரு, வளைஞ்சிருக்கு பாரு.
இது இந்த பூ.
ஆட்டுக்குட்டியா இருக்கு, சரியான ஆட்டுக்குட்டி. ஏய் ஆட்டுக்குட்டி என்ன சாப்பிடுற? காஞ்சி போய் கிடக்கு, அதை சாப்பிடுது. என்ன என்னையும் தொடுங்கன்னு வந்து நிக்குதா? கோழியெல்லாம் இருக்கு. கண்டென்ட் கடிச்சிருச்சு.
உடனே தடவி கொடுக்கவா?
நானும் தொடவா? என்னை கடிக்க மாட்டியே, நக்கிறாத.
எல்லாரும் வந்துருச்சு. அதான் ரொம்ப குட்டி ஆடு வந்துருச்சு.
தொடல.
அங்க பாருங்க, ரொம்ப குட்டி ஆடு, ரொம்ப குட்டி ஆடு வந்துருச்சு பாருங்க.
அது தீனி போடுறோம்னு நினைச்சிட்டு
இறுதி பார்த்துட்டு தானே இருக்கேன்.
எதை வீடியோ எடுக்கிற? பப்பாளி காய்.
ஏய், நான் வந்தா இருக்குல்ல,
ம்
இங்கேயே
அமைதி
வந்தா. ம்
buck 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 buck.
இங்க வாங்க, வந்து சாப்பிடுங்க. சூப்பர். சேவல் தான் அறிவா இருக்கு. சேவலா என்னது தெரியலையே.
சேவல் தான் அது.
சேவல் தானே கொண்டை இருக்குல்ல.
ஒரு பெரிய அந்த அந்த மீம்ஸ் போட்டுவிடுங்க இன்னைக்கு.
பெரிய சேவல்.
அந்த கோழி மீம்ஸை போட்டுவிடுங்க.
என்னது?
நீங்க ஏதாவது பேச.
கோழி கோழியா இருக்கு, கோழி கோழியா. கோழி வீடு, கோழி வீடு எங்க வீட்லயும் இருக்கு. ஆனா கருகி போயிருது. இந்த மாதிரி வரும், அப்புறமா கருகிரும், ஏன்னு தெரியல.
அங்க அந்த இடத்துல கோழி குஞ்சு.
ஒரே முல்லைப்பூவா இருக்கு. முல்லைப்பூ
எல்லாமே காயாதான் இருக்கு.
இது வந்து
இவ்வளோ பெரிய
வெத்தலையா? இல்லையே.
இது என்னமோ பர்பிள் கலர்ல பர்பிள் கலர்ல
இல்லப்பா, வெத்தலை கொடி. இது வந்து ஒரு மாதிரி மல்லிப்பூ மாதிரி ரோஸ் கலர்ல பூக்கும்ல, ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, கொத்தா இருக்கும்.
இத போட்டோ மல்பெரியா?
இருக்கிறாங்க. இதோ இருக்கு பாரு மருதாணி, இங்க இருக்கு பாரு மருதாணி.
மல்பெரி தோட்டம்லாம் வச்சிருக்கேன். ஊருக்கு வரும்போது பறிச்சுட்டு வச்சிருங்க.
அத்தி மரமா? அத்தி மரம், அத்தி மரம்.
சுகிர்தா தான் சில நேரம் வருவா ராமேஸ்வரத்துக்கு.
வரப்ப பறிச்சு.
இது அத்தி மரமா?
அத்தி மரமா? வீட்டுல ஒண்ணு இருந்துச்சு, எனக்கு தெரியல.
ஓ காலுக்குள்ள ஏதோ ஓடுது. தேக்கு மரம்.
இது செய்வாங்களே கட்டில். இது எதுல இருந்து செய்வாங்க எடுத்து?
கோழி குட்டி
பப்பாளி மரம்லாம்
பறந்து போயிருச்சு. ஒண்ணு
சைக்கிள் கேரியர் தானே அது.
ரெண்டு ஒன்னா உட்காந்துருக்கு.
அட
ஒண்ணும் பண்ணல, எதுக்கு கத்துற? ஒண்ணும் பண்ணல, சும்மா வந்தோம், கத்தாத. பாய். ஆட்டுக்குட்டி பாப்பா, பாப்பா இங்கே பேரு ஆட்டுக்குட்டி.
அதுதான் நான் சொன்னேன், அதான் நான் சொன்னேன் ஆட்டுக்குட்டின்னு.
வருதோ?
அது அவங்க அம்மா இங்க உள்ள இருக்கு, அவங்க வெளியே நின்று குதிக்கிறாங்க. தூக்கிட்டு வா பாப்பா ஆட்டுக்குட்டிய, வீடியோ எடுப்போம். ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி தான் முளைக்குது.
எது சொன்னீங்க நீங்க கிணறு?
எவ்வளோ கோழி இருக்கு பத்தியா?
அது பக்கத்து வீடு தானே அது?
பக்கத்து வீடு இல்லைப்பா, ஒரே வீடு தான்.
இது இதோட அட்டாச் அது. இதுக்கு பின்னாடி அப்ப அது வீடா?
ஆமா, அவங்க வீடு அம்மாச்சி வீடுல, அது அம்மாச்சி வீடுல.
ஆ அப்ப வாங்க உள்ள போ.
ஆமா,
நல்லா இருக்கு.
ஆட்டுக்குட்டியும் கோழி குட்டியுமா இருக்கு.
அப்படியே எடுங்க.
அங்க வேற கோழி.
ஃபுல்லா இப்படி ஃபுல்லா திருப்புங்க.
என்ன பண்ற?
பால் குடி குடியா தின்னுக்கிட்டே அது போஸ் கொடுக்குது பாருங்க.
கியூட்டா இருக்கு. அது போய் கொஞ்சுது, வால் ஆட்டிக்கிட்டே. இந்த வாழை நட்டுலயும் செடி இருக்கு.
ஏதோ எங்கேயோ இருந்துச்சு.
கோவக்கொடி. முன்னாடி நாங்களாம் சின்ன வயசுல
எங்க அம்மா
ஸ்லைட்டில் வந்து இந்த கோவக்காய் இலைய போட்டு தேய்ப்போம், கறியும் போட்டு. ஸ்லைட் வந்து கருப்பாக இருக்கும். ஸ்கூல் போர்டு வந்து மிஸ் தேய்க்க சொல்லுவாங்க. அடுப்பு கறியும் கோவக்காயும் கோவை இலையும் போட்டு. போரி கீரை.
பார்த்தா கார்ல ஏறணும்.
ம்.
ஏ நான் வந்துட போறேன்.
உன்னை எடுக்கலடி. ஐயோ, என்ன முகத்தை தொடக்கூடாதோ, ரொம்ப தான் பண்றீங்க. என்ன என்ன மே மாசம்லாம் முடிஞ்சு போச்சு, ஏன் மே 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 மேங்கிற?
நீ ஏப்ரல் ஏப்ரல் சொல்லுப்பா.
மே மேலாம் முடிஞ்சு போச்சு தெரியுமா? தெரியுமா?